மண்ணுக்கராத்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன தங்கம் பண்ணுறீங்க?
ஏமிச்சுன்னா எடுத்து வச்சுருக்கேன்.
அது ஏபிசிடியா வச்சலும்?
ம்.
அது ஏபிசிடியா? நல்லா பாருங்க.
இது ஈமிட்டேனா?
ஏபிசிடியா? அதில் என்ன எழுதியிருக்கு?
தெரியுதா?
யோசிச்சு சொல்லுங்க.
தெரியுதா?
ஆனா போட்டலையா?
ம்.
ஆனா ஆவனா தானே போட்டிருக்கு.
ம்.
அதை போய் ஏபிசிடி சொல்கிறீங்க?
இதான்.
ஏன் அப்படி சொன்னீங்க?
இதான் சொல்லுவேன்.
ஆ?
இதான் சொல்லுவேன்.
அப்படி தான் சொல்லுவீங்களா?
ம்.
இதை எடுத்து வைக்க தெரியுமா தம்பிக்கு?
ம்.
எல்லாருக்கும் எடுத்து வச்சு காட்டுறீங்களா?
ம்.
எவ்வளோ நேரம் ஆகும்? கொஞ்ச நேரத்தில் எடுத்து வைப்பீங்களா? நிறைய நேரம் ஆகுமா தம்பிக்கு எடுத்து வைக்க?
நிறையாவும் நேரம் ஆகும்.
நிறைய நேரம் ஆகுமா? அது என்ன கையில் வச்சுருக்கிறது?
தெரியுதா?
ஈனா சொல்லுங்க.
தெரியாது.
தெரியாமே கற்றுக்கிட்டீங்களா? அது என்ன கையில் வச்சுருக்கிறது? கையில் வச்சுருக்கிறது என்ன?
தெரியுதா?
அவ்வண்ணா. அது என்ன அது கையில் வச்சுருக்கிறது?
சரி.
ஐயண்ணா. அது என்ன கையில் வச்சுருக்கிறது? எப்படி இந்த லெட்ரஸ் என்னானே இன்னும் ஐடென்டிஃபை பண்ணலை வர்ணேஷு. ஆனால் எந்த லெட்ரு எங்கே வரும்னு தெரிஞ்சு வச்சுருக்கான். ஏதோ ஒரு அடையாளம் வச்சுட்டு அதைப்படி அழகாக அந்த இடத்துல வச்சு மே மேட்ச் பண்ணிடுறான். இன்னும் மூணு வயசு கூட ஆகலை. நெக்ஸ்ட் மந்த்து தான் அவருக்கு பர்த்டே வர்ணேஷுக்கு. அவங்க பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ டேலண்டாக இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ? அண்ணா என்ன சொன்ன?
வர்ணேஷ் கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன்ப்பா.
ம்.
நீ சொன்னியா இல்லையா? நீ சொன்னியா இல்லையா வர்ணேஷ்? நீ சொன்னியா இல்லையா?
சொன்ன.
சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு எல்லாருக்கும். நான் கரெக்டாக அடுக்கி வச்சுட்டேன், எனக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி சொல்லுங்க. சொல்லு தங்கம்.
இது அங்கே வைக்கணும்.
யோசிச்சு வைங்க சொங்கோ.
இங்கே வைக்கணும்.
சரி, கிளாப் பண்ணி கிளாப் பண்ணுங்க வர்ணேஷுக்கு. Very good. எல்லாரும் வர்ணேஷுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சொல்லுங்க.
மழை வாசம் அடிக்குது.